டென்ஷன் ஆகாது, டென்ஷன் ஆகாது, விடு. சாப்பிட்டில்ல, அமைதியா இரு. Tension, don't get a tension, okay? ம், என்னடி உள்ளெல்லாம் போகக்கூடாது, இங்கே வா. தண்ணி குடி, தண்ணி குடி. தண்ணி வேண்டாமா? நேற்று ஃபுல்லாக தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தியா? Hi Meenakshi, good morning. Good morning Arun, good morning. Rahman அண்ணா வாங்க. Like done, thank you so much. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு ஒரு புது விருந்தாடி வந்திருக்கு. எங்கேயோ இருந்து ஓடி வந்துட்டுருக்கு பாவம். சிந்து மார்னிங்கே குறும்பு பண்ணுறாங்களா கேட்டேன் சிஸ்டர். Okay okay. இது வந்து பூனை வந்து வெளியிலேருந்து வந்திருக்கு. இந்த வெள்ளை பூனை சாப்பாடு போட்டேன் நான் வெளியில். இன்னொரு பூனை வந்து சாப்பிடும், பெரிய பூனை, பொம்பளை பூனை. அது சாப்பாடு வச்சுட்டோன்னே குடுகுடுன்னு ஓடி வந்து அதுக்கிட்ட சண்டை போட்டு அடி வாங்கு. காலை வணக்கம் தங்கம். குட் மார்னிங் ரஹ்மான் அண்ணா சொல்கிறாங்க அருண். ஏய் இங்கே வாங்க. எங்கே செல்லும் இந்த பூனை? எங்கு செல்லும் இந்த பூனை தெரியலையே. இங்கே தான் இருக்கும். சாப்பாடு இங்கே போட்டோம்ல, இப்போ இங்கே தான் இருக்கும் இனிமேல். பட் வீட்டுக்குள்ளே விட முடியாது. வாசல்லே இங்கே சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு. ஆனால் அவனுக்கு வீட்டுக்குள்ளே போகணுமா. காலையில் தூங்க மாட்டிங்களா? காலையில் தூங்குனா யார் சோறு போடுவா எங்களுக்கு? சமைக்கணும், வேலைக்கு போகணும். கொசு வேற கடிக்குது. என்னோட டிபியில் இருக்க பூனை மாதிரியே இருக்கு பாருங்க. செத்து போச்சு இல்லை பஞ்சு மிட்டாய், அந்த மாதிரியே இருக்கு. அவன் எங்கேருந்து ஓடி வந்தது தெரியல. புடிச்சு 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 புடிச்சு. ஏய் விளையாடு டாம், பாப்பா கூட விளையாடு. ப்ளே 2 days, ரெண்டு பேரும் விளையாடுங்க. அதானே இந்த மிட் நைட்டில் லைவ் போட்டால் எப்படி? மிட் நைட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் எந்திரிச்சிங்க. தங்கச்சிமா, சிந்து தங்கச்சிமாவுக்கு வணக்கம். எனக்கு வணக்கம் சொல்ல லைக் மட்டும் தான் சொன்னீங்க. தனியாக ப்ளே பண்ணிகிட்டு இருந்தான் டாம். அவனுக்கு விளையாட ஆள் கிடச்சிச்சு. இருட்டில் லேசர் லைட் வச்சு விளையாடுங்க, பூனை அதை பிடிச்சி ட்ரை பண்ணும். Super game. Okay okay. Laser light வாங்கணும். வாங்கினதெல்லாம் காணாமல் போயிட்டு.
என்னடி தங்கம் செல்லம்? ஏதோ வீட்டில் இருந்த பூனை போல இருக்கு, தொட்டா கம்னு இருக்குதே. இந்த அநியாயத்தை எங்கே போய் சொல்கிறது? ம், ஏன் ஓடி வந்த நீ? என்னத்தெல்லாம் தின்ன? ஐயய்யா, ஆ, என்னத்தெல்லாம் தின்ன? மூஞ்செல்லாம் அழுக்கா இருக்குதே. தூக்கிட்டு வந்து விட்டு போயிட்டாங்களா அவனை? ஐயோ, ம், தூக்கிட்டு வந்து விட்டாங்களாம்மா? ஐயோ, காளி காளிசே இங்கே வா, இங்கே பாரு,
அதான் பாத்துங்களா?
விளையாடுது. க்ளோஸ் க்ளோஸ், நீ வெளியே வா.
இல்ல, அது வரமாட்டேது. எவ்வளோ விடுமா, கழுத்து பிடிக்காதம்மா.
டாம் மாதிரியே விளையாடுதுடா.
அது குட்டிமா, என்னம்மா பண்ணும்? பெரிய பூனையா அது.
நீ விளையாடு வா அது கூட. அதுவும் பாவம், அதோட லவ்வரை தேடி வந்திருக்கும் பாவி குட்டி பூனைடா. கியூட்டா இருக்கு சிஸ்டர், பத்திரமா பார்த்து சிஸ்டர். பூனை கிட்னாப் பண்ணிட்டீங்களா? ஐயோ, நான் ஏன் கிட்னாப் பண்றேன்? இருக்கிற பூனைக்கே சோறு போட முடியாம நானே ஒரு வீடு வேலை போயிடுச்சு, நான் அழுதுட்டு உட்காந்துருக்கேன். டாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அவன் சாப்பாடு. எங்க உள்ள போய் போடுற? You play. Oh my God, she's playing. Tom மாதிரியே பண்ணுது அழகா. அருண் தம்பி வணக்கம் சொல்றாரு ரகுமான். என்ன? ம், என்னடி பண்ண?